திரிவிதாம் நரக்கசியதாம் துவாரம் நாசனாம் ஆத்மனஹ காம குரோதா சத்தலோபாஸ் தஸ்மத் அத்ரயம் தயாதே ஒரு மனிதன் நரகத்திற்கு போக வேண்டும் என்றால் மூணு வழிதான் இந்த மூன்றும் இருப்பது இன்னைக்கு கேரள கம்யூனிஸ்ட் அரசு திரு விஜயன் ஆச்சி ராயல் குலோப் ஜாமன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம் எங்களுடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவருடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் சனாதன தர்மம் என்பது டெங்கு மஸ்கிட்டோ கொசுவை போன்றது அதை ஒலித்தெடுக்க வேண்டும் என்று சென்னையில இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு நிகழ்வு நடத்தியவர் அதுல திரு மு க ஸ்டாலின் அவர்களை இந்த நிகழ்வுக்கு முக்கிய விருந்தினராக கேரள மாநிலத்தினுடைய முதலமைச்சர் பினராயி விஜயன் அவர்கள் இங்க வாங்க கூப்பிடும் பொழுதே நமக்கு தெரியும் ஐயப்பனுக்காக போடப்படக்கூடிய ஒரு நிகழ்வு கிடையாது மக்களை ஏமாற்றி அரசு வாங்குவதற்காக ஒரு நமக்கு தெரியும் பிரம்மச்சாரி என்று சொல்வோம் எப்பொழுதும் எல்லா நிலையிலும் ஒரு பிரம்மச்சாரியாக இருக்கக்கூடிய குழந்தை ஐயப்பனை பார்ப்பதற்கு ஆண்டாண்டு காலம் கோடிக்கணக்கான மக்கள் வர்றான் இந்த நைஸ்திக் பிரம்மச்சாரியை பொறுத்தவரை அவரை பாதுகாக்க வேண்டிய கடமை நமக்கு இருந்தாலும் கூட அவர் எப்பொழுதும் குழந்தை முகத்தோடு இன்முகத்தோடு இங்கிருந்து சபரிமலையில் பக்தர்களுக்கு ஆண்டாண்டு காலமாக செய்தியை சொல்றார் ஆனால் திரு ஸ்டாலின் அவர்களையும் திரு பினராயி விஜயன் அவர்களையும் நான் அவர்களை எப்படி அழைப்பேன் என்று சொன்னால் நாஸ்திக் டிராமாச்சாரி தான் அழைப்பேன் அதாவது நாஸ்திகத்தை விரும்பக்கூடிய டிராமா நடத்த வேண்டும் என்று நினைக்கக்கூடிய இரண்டு நபர்கள் இணைந்து நாஸ்திக்கு டிராமாச்சாரியாக இந்த நிகழ்வை நடத்தி முடித்திருக்கிறார் அது அந்த நிகழ்வை பார்க்கும் பொழுது யாரும் வரவில்லை இருக்கைகள் எல்லாம் காலியா இருந்ததுங்க இவர்களாகவே கஷ்டப்பட்டு ஒரு கூட்டத்தை போட்டு ஐயப்பட்டாருக்கு நாங்கள் இருக்கின்றோம் என்று சொல்லி அதன் மூலமாக இன்னும் தங்களுடைய பெயருக்கு களங்கத்தை ஏற்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள் என்று சொந்தங்கள் இது நாம் கேட்கக்கூடிய ஒரே ஒரு கேள்வி இரண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதுல காவல்துறையை வைத்து ஐயப்ப பக்தர்களை அடித்து உதைத்து உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்த பிறகு அதை முழுமையாக இப்படி தான் கண்டிப்போட கண்டித்தா கண்டிப்பாக நான் நடைமுறைப்படுத்துவேன் என்று பொங்கி எழுந்த திரு விஜயன் அவர்களுக்கு ஐயப்பனை பற்றி ஒரு மாநாடு நடத்துவதற்கு என்ன உரிமை இருக்கிறது என்பதால் அடிப்படையான ஐயப்ப பக்தர்கள் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி மாநாடு நடத்துவதற்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் எதற்கு மு க ஸ்டாலினை அவர்களை கூப்பிட்டாமல் தமிழகத்துல கடந்த ஆண்டு நீங்க இந்த டிராமா நம்ப மாட்டீங்க கடந்த ஆண்டு தமிழகத்துல குளோபல் முருகா கான்பரன்ஸ் டிஎம்கே நடத்துறாங்க பழனி ஏன்னா பக்கத்துல ஒரு திருடம் இருக்கும் பொழுது திருடனை பார்த்து இன்னொரு திருடம் வேகமாக கற்றுக்கொள்வார் ஒரு திருடனை பார்த்து ஈஸியா கற்றுக்கொள்வார் தமிழகத்துல சனாதன தர்மம் வேண்டாம் என்று நினைக்கக்கூடிய டிஎம்கே திராவிட முன்னேற்ற கழகம் குளோபல் முருகா கான்பரன்ஸ் பழனியில போனாள் இன்னும் கேரளத்துல கம்யூனிஸ்ட் அவர்களை பார்த்து இங்க குளோபல் ஐயப்பா கான்பரன்ஸ் இருவரும் கடவுளை பற்றி பேசுவதற்கு அடிப்படையில் எந்த ஒரு தகுதியும் இல்லாதவர்கள் அன்பு சொந்தங்கள் இரண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதுல கேரளால இதே பத்திரத்துல கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தொண்டர்கள் முதலமைச்சர் அவர்கள் கட்டங்கள் தட்டி ஒழியத்தை பார்த்து அடித்து உதைத்து மக்களை யாருமே சேர்வதற்கு இடம் கொடுக்காம காவல்துறையை வைத்து கட்டுக்கோப்பாக அவர்களாகவே பெண்களை உள்ளே அழைத்து சென்று வழிவிடுவதற்கான எல்லா வேலையும் செஞ்சுட்டு இன்னைக்கு நீதி கண்ணீர் வடிக்கின்றார்கள் ஐயப்பர்களுக்காக நாங்கள் இருக்கிறோம்

நம்ம என்ன சொல்றாருங்க அதாவது ஒரு பக்தன் எப்படி இருக்க வேண்டும் என்று அவர்கள் நமக்கு அந்த மாதிரி பக்தனா கடவுளை விஜயன் பாடப்படுக்கிற சாப்டருக்கு மேல அவர் படிக்கல திரு விஜயன் அவர்களுக்கு நான் பகவத்கீதையிலிருந்து இன்னொன்னு நான் சொல்றேன் பன்னிரெண்டாவது சாப்டரை தாண்டி இன்னும் கொஞ்சம் முன்னாடி போங்க பதிமூணாவது சாப்டர் பதினான்கு பதினஞ்சு பதினாறாவது சாப்டர் போனீங்கன்னா இருபத்தி ஓராவது வரிய திருவிஜயராவுடன் மறுபடியும் என்னை பகவத்கீதையை எடுத்து படிக்கணும் திருவிதாம் நரகசியதாம் துவாரம் நாசனாம் ஆத்மனக காம துரோதாஸ் சத்தலோபாஸ் தஸ்மத் அக்ரயாம் பிரயாகர் இதையும் படிக்கும் இதில் என்ன சொல்லுதுன்னா ஒரு மனிதன் நரகத்திற்கு போக வேண்டும் என்றால் மூணு வழிதான் நஸ் ஆங்கர் கிரீன் காமம் நரகத்துக்கு வேமா கூட்டிட்டு போயிடும் பேராசை நரகத்துக்கு வேமா கூட்டிட்டு போயிடும் கோபம் நரகத்துக்கு வேமா கூட்டிட்டு இந்த மூன்றும் இருப்பது இன்னைக்கு கேரள கம்யூனிஸ்ட் அரசு கிட்ட திரு விஜயநாதன் பனிரெண்டாவது சாப்டரோட நிறுத்தாம அப்படியே பதினாறாவது சாப்டர் படிச்சீங்கன்னா உங்களுக்கே பகவத்கீதையில சொல்லியிருக்கக்கூடிய புத்திமதி தெரியும் ஆச்சி ராயல் குலோப் ஜாமன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்